வணக்கம். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் வைமா அருள்தாசன் பிஎஸ்சி பிஎல் அவர்கள் தலைமையில் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றாவது வட்ட பகுதியில் தாழங்குப்பம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மு. சிவகுமார் அவர்கள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள், சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் Madhavaram S Sudarsanam M A B L M L A அவர்களும், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் K P Shankar M L A அவர்கள், பகுதி கழக பொறுப்பாளர் எஸ் மோகன் அவர்களும், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு எம் சி அவர்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்தணி நிர்வாகிகள், துணை நிர்வாகம் என அனைத்து கழக செயலாளர், மாமன்ற உறுப்பினர், பாக முகவர்கள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.